அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தற்போது சத்யராஜுடைய மகள் பார்த்தீங்கன்னா திமுக கட்சியில இணைந்திருக்காங்க. இதுதான் ஒரு மிகப்பெரிய நியூஸாகவே மாறி இருக்கு. ஏன்னா சத்யராஜ் திமுக கட்சியை எந்த அளவுக்கு விமர்சிக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்கும்போது சத்யராஜுடைய மகள் எப்படி நேரடியாக முதல்வர் ஸ்டாலினுடைய முன்னிலையில திமுக கட்சியில இணைந்து திமுகவுடைய நிர்வாகியாக எப்படி மாறினாங்க அப்படின்னு அனைவருமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆரம்ப காலத்துல இருந்தே திமுக தான் தமிழ்நாட்டுடைய எதிரி அப்படின்றத சத்யராஜ் பல மேடைகளை பேசியிருக்காரு. உதாரணத்திற்கு தமிழர்கள் இல்லாதவங்க எப்படா தமிழ்நாட்டுக்கு வந்தீங்க அப்படின்ற வார்த்தையும், தமிழர்கள் ஒரு மிகப்பெரிய முட்டாள்கள், வரவன் போறவன்டெல்லாம் நாட்டை தூக்கி கொடுத்துட்றான் அப்படின்னு எல்லா இடங்களிலுமே பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்காக நின்று பேசிய சத்யராஜ் இந்த ஒரு இடத்துல எப்படி தவறினாரு அப்படின்ற ஒரு பெரிய சந்தேகம் பார்த்தீங்கன்னா நம்ம அனைவருக்குமே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு நியூஸ் சர்வ சாதாரணமாக மாறாம இவ்வளோ பெரிய விஷயமானதற்கு முதல் முக்கிய காரணமே அண்ணன் சீமானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சத்யராஜ் மேல எனக்கு ஒரு மிகப்பெரிய மனஸ்தாபமே தற்போது ஏற்பட்டிருக்கு அப்படின்னும், சத்யராஜுடைய மகள் செய்த காரியம் சத்யராஜுடைய வளர்ப்பிற்கே கிடைத்த ஒரு அவமானம் அப்படின்னு சீமானவர்கள் சொல்லியிருந்ததெல்லாம் இணையத்தில் ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாகவே மாறி இருக்கு. ஏன்னா பாஞ்சாலங்குறிச்சி, அமைதிப்படை இது போன்ற படங்கள்ல இருந்தே சீமான சத்யராஜுக்கு தெரியும் அப்படின்ற காரணத்தினால இந்த ஒரு விஷயத்திற்கு சத்யராஜ் எப்படி ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு எனக்கு சுத்தமாக தெரியல அப்படின்றதான் சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. சீமானும் சத்யராஜும் எந்த அளவுக்கு ஒரு நெருங்கிய நண்பர்கள் அப்படின்றத பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களே பதிவு பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயம் அப்படின்றது இவங்க இருவருக்கும் உள்ள இருக்கக்கூடிய ஒரு பெரிய அந்யோன்யத்தை கெடுத்திருக்கு அப்படின்றத நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. ஏன்னா திமுக கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே தமிழர்களுடைய நேரடி எதிரி அப்படின்றதா சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு தகவலாக இருக்கு. இப்படி இருக்கும்போது அவங்க திமுக கட்சியில் இணைந்துட்டாங்க அப்படின்னும் போது இனி வரும் காலங்களில் சத்யராஜும் சீமானும் பழைய மாதிரி நண்பர்களாக இருக்க மாட்டாங்க அப்படின்றது இதுல இருந்து தெரிய வருது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.